Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்ரெட்டர் கம் பல்வரைசர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்ரெட்டர் கம் பல்வரைசர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. டிராக்டரில் மாட்டி ஆப்ரேட் பண்ணக்கூடிய மட்டைகள் தூளாக்கும் இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இயந்திரத்துடைய பிராண்ட் வந்து கோவை கிளாசிக் இண்டஸ்ட்ரீஸ் அவங்களுடைய பிராண்டு தாங்க. மாடல் 2024 மாடலுங்க. புதிய கண்டிஷனில் தாங்க இருக்குது. வெறும் 5 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா ஓட்டியிருக்காங்க. இந்த இயந்திரம் வந்து 45 ஹெச்பியிலிருந்து 60 HP வர உள்ள டிராக்டருக்கு வந்து பயன்படுத்திக்கலாங்க. இதனுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. இருக்கிற இடம் சேலம் மாவட்டத்தில் ஆத்தூரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்ரெட்டர் கம் பல்வரைசர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.